Welcome to Aayesha Academy. நான் உங்கள் Anand sir. The Indian Express, the New Indian Express இன்றைய நியூஸ் பேப்பர் தெரியும் இல்லைங்களா? 27/5/2024. இந்த நியூஸ் பேப்பரில் இந்த பேஜ் நம்பர் 2ல் வந்திருக்க செய்தி. இந்த செய்தியில் நிறைய உள்ளர்த்தங்களில் அப்படியே பொதிச்சு வச்சுருக்காங்க. இப்போவும் சொல்லிடுறேன், இது என்னோடய சுயப்பட்ட கருத்து கிடையாது, நியூஸ் ரைட்டர் ரிப்போர்ட்டரோட கருத்து தான். சுபாஷினி விஜயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். Last year 4989 secondary grade teachers, மீதி ரெண்டுத்தை பற்றி அப்புறம் பேசலாம், பிஜிடிஆர் பற்றி பேசிட்டேன். 4989 செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க? Worked in the department of education, they contract ended at ஏப்ரல்னு சொல்லிட்டாங்க. ஸோ லாஸ்ட் இயர் டெம்பரரி டீச்சராக 4989 செகண்டரி கிரேட் டீச்சர் போட்டிருக்காங்க. நம்மளுடைய நோட்டிஃபிகேஷனில் போய் பார்க்கும்போது எவ்வளோ வந்தது? 1978ங்களா? பார்த்துடலாங்களா அது என்னன்ட்டு? 1768. நம்மளோட செகண்டரி கிரேடு டீச்சர்ஸ் நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா 1768 தான் ஸ்டார் போட்டு கொடுத்தாங்க. அதையும் பார்க்கலாம் இருங்க. இது தானே செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான வேக்கன்சி என்ன கொடுத்துருக்காங்க? 1768 கொடுத்துட்டாங்க. இதில் கரண்ட் வேக்கன்சி 1729, பேக்லாக் வேக்கன்சி 39. ஸோ இந்த பேக்லாக் வேக்கன்சி ஒரு சிறப்பு வாய்ந்தது. அது யார் எங்கே எப்போ கிடைக்க போகுதுன்னு தெரில. அது வந்து ரொம்ப அதிர்ஷ்டமும் இருக்கணும், புண்ணியமும் இருக்கணும். இப்போ இதில் பார்க்கும்போது இந்த 1768 போன வருஷம் தற்காலிக ஆசிரியர்கள் 4989, இவங்க அறிவிக்கப்பட்ட பணியிடங்கள் இதை கழித்து பார்த்தா 3221 பணியிடங்கள் வந்து இன்னும் அறிவிக்கப்படலை. அப்போ இந்த ஸ்டார் போட்டிருக்கும் பொழுது இந்த டீச்சர்ஸ்க்கான எக்ஸாம் முடிஞ்ச பிறகு இந்த 3221 வேக்கன்சியை ஆட் பண்ணுவாங்களா? இதில் பாதி ஒரு 1600 எடுத்துகிட்டு வராங்களா? அதில் பாதி ஒரு 800 எடுத்துகிட்டு வராங்களா? இல்லை அதை விட பாதி 400 எடுத்துகிட்டு வராங்களா? இல்லை இதோடு முடிச்சுட்டு போகிறாங்கன்றது ஒரு பெரிய மர்மமாகவே இருக்குது. ஆனாலும் நம்முடைய அத்தனை ஆசிரியர்களோட எண்ணமும் கோரிக்கையும் என்ன அப்படின்னா, சென்ற வருடம் தற்காலிக ஆசிரியராக நியமிக்கப்பட்டவங்க செகண்ட் கிரேடில் 4989னா, அப்போ இந்த மீதமுள்ள 3221 அப்படியே வந்து இப்போது எதிர் வரும் ஜூன் மாதத்தில் நடைபெறுகின்ற செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமில் பாஸ் ஆகிற கேண்டிடேட்டை வச்சு ஃபில் பண்ணிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆசிரியர் சமுதாயத்திற்கு பெருந்துயர் தீர்த்த ஒரு புண்ணியம் தற்போது ஆட்சி அமைத்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா அதோட விளைவுகள் என்னன்னு அப்படி தெரியல. ஆசிரியர்களோட சமுதாயம் அழிஞ்சு விடும், அவ்வளோதான் சொல்ல முடியும். அந்த ஆசிரியர்களோட பணிக்கு வரத்துக்கே வந்து இளைஞர்களும் வளரும் இளைய தலைமுறையினரும் பார்த்திங்கன்னா அஞ்சும் நிலை ஏற்படும். ஏற்கனவே அப்படி தான் இருக்குது. அப்போ இந்த பணியிடங்கள் வந்து 3221 வரணும் அப்படின்னு தான் நம்ம வேண்டிக்கணும். ஸோ நம்ம எண்ணங்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து செவி சாய்க்கும். செகண்ட் இயர் டீச்சர்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்க முழு முயற்சியோட அதிகமான பயிற்சி எடுத்து இறுதி நேரத்தில் பின்வாங்காமல் முன்னேறி போங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட அந்த ரேங்க் ஆர்டர் முன்னாடி போயிடுவீங்க. இப்போ பணியிடங்கள் குறைவாக வந்தால் கூட உங்களோட பணியிடம் உறுதி செய்யப்படும். ஆனால் பணியிடங்கள் அதிகமாக வந்தால் உங்களோட நிறைய ஆசிரியர் உறவுகள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிறதுக்கு வருவாங்க. ஸோ இந்த வீடியோ கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் கண்டிப்பாக ஆவீங்க அப்படின்னா போடுங்க. எதிர்காலத்தில் நான் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை செய்வேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை கொடுங்க. பார்க்கலாம், கண்டிப்பாக எதிர்காலத்தில் உங்களுடைய பதிவு மீண்டும் ஒன்று பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க. ஆமாம், அன்றைக்கி ஒரு நாள் நான் கமெண்ட்டில் போட்டேன், அதுதான் இன்றைக்கி நடந்திருக்குன்ற ஒரு அதிசயம் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம். ஸோ ஜெயிப்புன்ற நம்பிக்கையோடு கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது கிடைக்கும். நம்ம இந்த ஆயிஷா அஃபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உண்மையிலே என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் என்னென்னா, 3221 வேக்கன்சியும் இந்த வேக்கன்சியோட ஆட் ஆகி வரணும். நீங்கள் அதை ஆட் ஆகி வரும்போது நீங்கள் ரேங்கிங்கில் மேலே இருந்தால் ஈஸியாக கிடச்சிடும். சரிங்களா? இது ரொம்ப குறைவான பணியிடம். இந்த குறைவான பணியிடத்துக்கு 30,000 ஆசிரியர்கிட்ட போட்டிடுறீங்க. கண்டிப்பாக இதுக்கு இந்த ஸ்டாருன்ற ஒரு விஷயம் இது ஆட் ஆகணும். 3221 ஆட் ஆகணும். ஆனால் தான் நம்ம 4989 செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை செஞ்சால் நிறைய பிள்ளைகளுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை தீரும். மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் ஆனந்த் சார். உங்களுடைய வெற்றி நிச்சயம். கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.